பாசம், அண்ணன் பாசம் எப்படி எந்தெந்த பேரை வச்சு கூப்பிடுவாங்க, எப்படி கூப்பிடுவாங்க? நோ, சும்மா கிண்டலுக்கும் ஏளனமாக பேசி போயிட்டே இருப்பாங்க. நோ அண்ணாவ் அப்படிம்பாங்க. அப்படிங்கிற அப்படித்தான். அண்ணா அப்படிம்பாங்க. என்னண்ணா சொல்லுண்ணா. இது பாசத்துக்கும் சொல்லுவாங்க, வேஷத்துக்கும் சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்து பழகிக்கிங்க, சரிங்களா? ப்ரோ அப்படிம்பாங்க. ப்ரோங்கிறது வந்துட்டு பாசமாக பேசுகிற மாதிரியும் இருக்குது, பாசமாக பேசாத மாதிரியும் இருக்குது. அண்ணனா சொல்கிறாங்களா, தம்பி சொல்கிறாங்களா, மொத்தமாக சொல்லக்கூடிய வார்த்தை ப்ரோ. அது ஒவ்வொருத்தையும் பாசம் எடுத்துக்குவாங்க. ஒவ்வொருத்தையும் சொல்கிறது சீனியராக இருந்தால் ப்ரோன்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் ஜூனியராக இருந்தாலும் ப்ரோ தான் சொல்கிறாங்க. அந்த இங்கிலீஷ் வார்த்தை அது தொன்று தொட்டு அப்படியே பழகி போச்சு, அது சொல்லி போச்சு. உங்கள் வாயிலேருந்து அண்ணான்னு சொல்லி பழகுங்க ஃபஸ்ட்டு. அண்ணான்னு, அதுதான் பாசம், அதுதான் நம்பக்கூடிய வார்த்தைகள். மனசுலேருந்து சொல்லும் வார்த்தை மிகப்பெரிய வார்த்தை, பாசமான வார்த்தை.